பென்ஷன் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் விரைவிலே நடிகர் சங்கம் திறக்கப்பட வேண்டும் அதற்கான அத்துணை ஒத்துழைப்பையும் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் நிச்சயமாக காத்தி அவர்களுக்கு கொடுக்கும் என்ற உத்தரவாதத்தை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் அது இல்லாம நம்ம நான் நடிகர் சங்கத்துல உங்களோட ஒரு பங்கு வந்து எவ்வளவு இருக்குன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் உங்கள உங்களுக்குள்ள இருக்காது அதை நீங்க எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க உங்க படுகல் மூலமாகவும் கொடுத்துட்டே இருக்கீங்க அண்ட் இன்னைக்கு நம்ம மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எம்ஜிஆர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் இப்போ நம்ம எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த

சண்முகம் சார் அவர்களுக்கு திரு அவர்களுக்கு உங்கள் குடும்பத்தினருக்கு டீன் அவர்களுக்கு ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் என் கண்மணிகள் எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஸ்கூலில் சாரி என் த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு ஸ்கூல் படிக்கும்போது போது எப்படி ஒரு நாலஞ்சு பேராது டாக்டர் படிக்க அந்த பசங்க எப்பவுமே பார்த்தா ரொம்ப வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்கறேன் சேட்ட தாங்க முடியல எங்க படிக்கிறது போக இந்த எனர்ஜிலாம் எங்கே வச்சிருக்கீங்க எப்ப அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு ஸோ இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் சீனியர் டாக்டர்ஸ் பார்த்தா இவர் பேர் ஒன்று இருக்குது ஆனால் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்களா பாட்சாலு அந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ்க்கும் இன்னொரு சைடு இருக்கு நல்லா தெரியுது ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் சைடு இருக்குன்னு தெரியுது முக்கியமாக காலேஜ் லைஃப் வந்து நம்ம ஸ்கூல் போது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவோம் காலேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நான் எங்கள் அண்ணன் காலேஜ் சேரும் போது லயலாவில் படிச்சாரு ஸோ நான் லயலா போயிருந்தேன் லயலாவில் போய் பார்த்தா எல்லா பசங்களும் காரில் வரானுங்க ஃபாரின் பைக்கில் வர்றாங்க பொண்ணுங்கள்லாம் அப்படியே லூஸாகல வேறு லெவலில் இருக்காங்க ஸோ நானும் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியாவது நம்ம லயலாவில் சேர்கிறோம் ஃபன் பண்ணுறோன்னு நினச்சேன் நானும் டுவெல்த் லெவன்த்து வர வீட்டில் சொந்தக்காரங்களாம் சுற்றி நின்றுட்டாங்க தம்பி நீ என்னப்பா பண்ண போகிறான்னு கேட்டாங்க நானும் லயலால் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை வீட்டில் கொஞ்சமாக படிக்கிறப்ப நீ தான் நீ ஏன் ஒரு டாக்டர் இன்ஜினியரும் ஆகக்கூடாதுன்றாங்க ஏன்னா அதுன்னு அவ்வளோ ஈஸியாக டாக்டர் ஆகிடுது ஒரு இன்ஜினியர் ஆகிடுது என்னை குறிச்சி தள்ளி விட்டு இன்ஜினியரிங் படின்னு சொல்லிட்டாங்க நம்ம எடுத்தால் மார்க்கு ஃப்ரீ சீட்டாக கிடைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாதான் அப்போது கிருஷன் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க பஸ்ஸில் தான் போகணும் ஃபஸ்ட் டே பஸ்ல போய் டிக்கெட் வாங்கணும் கிருஷன் இன்ஜினியரிங் காலேஜ் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டால் சீனியர்ஸ் பிடிச்சிக்கோங்க ராகிங் நடக்கும் உங்களுக்கு எல்லாம் உண்டா இப்போ இல்லை இல்லை பேர் தான் ரேங்கிங் வந்து ஜாலியாக இருக்கும் ஸோ கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் கொடுங்கன்னு கேட்க முடியாது ஸோ வண்டலூர் ஜூக்கு அடுத்த காம்பவுண்ட்னால ஜூக்கு ஒரு டிக்கெட்னு கேட்டோம்னா கண்டக்டர் மேலேயும் கிளியும் பார்ப்பார் போக வேண்டிய ஆள் தான் நீங்கிற மாதிரி ஸோ டிக்கெட் வாங்கிட்டு காலேஜ் போனோம் போய் இறங்கினா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும் போது எப்பவுமே தேடுவோம்ல இந்த பேட்சில் அழகான பொண்ணுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அவர் பார்த்தா ஒரு பத்து பொண்ணு அழகான பொண்ணுங்க இருக்காங்க சரி இதில் ஒரு பத்து பொண்ணு ஒரு ரெண்டு பொண்ணாக நம்ம கிளாஸ்க்கு வந்துடாதோ அப்படின்னு கிளாஸ்ல போய் உட்காந்துட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருப்போம் ஒவ்வொரு பொண்ணாக போய்கிட்டே இருக்கும் நல்ல அழகான பொண்ணு வரும்போது ஒருவேளை நம்ம கிளாஸ்க்குள்ள வர போறாங்களான்னு பார்த்தா நம்ம கிளாஸ் தாண்டி போயிடுவாங்க அட என்னடா காலேஜுக்கு போனா ஒரு லவ் நடக்கும் சந்தோஷமா இருக்கலாம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு அழகான பொண்ணா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாங்க எல்லாரும் எங்க போறாங்கன்னு பார்த்தா எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க நம்மளும் மெக்கானிக்கல் ஐயோ பிரான்ஸ் மாத்த முடியாதான்னு தவிக்கிறேன் ஆனா ஒண்ணும் நடக்கல பார்த்தா எல்லா அழகான பொண்ணுகளும் இசிஇலயோ இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் போய் சேருவாங்க அப்ப தெரியல மெக்கானிக்கல் எவ்வளவு கெத்துன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அழகான பொண்ணுகளை கரெக்ட் பண்ண பசங்க மெக்கானிக்கல் பசங்க நமக்கு அது நடக்கல அது விட்டுருங்க பட் காலேஜ் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது நடந்தது ஒன்று பட் ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வேறையா இருந்தாலும் காலேஜ் லைஃப் மாதிரி பெஸ்ட் எதுவுமே கிடையாது இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்கல் இருக்கு இல்லையா ஒரு பயங்கரமான காடு இருக்கு அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளை தயார் பண்றது காலேஜ் லைஃப் தான் இங்கே கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இங்கே கிடைக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும் இங்கே வந்து எல்லா கல்லூரிலையும் மக்களை பார்த்துருவோம் அதுக்கப்புறமா அதை தாண்டி போகும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கேட்காமையே நம்ம கூட வந்து நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க ஸோ அது மாதிரியான பெஸ்ட் பீரியட் காலேஜ் லைஃப் தான் ஸோ ஐம் ஸோ ஜெல்லஸ் அந்த பீரியடில் நீங்கள் இப்போ இருக்கீங்க ஐம் ஸோ ஸோ ஹாப்பி எங்களுக்கும் காலேஜ் கல்ச்சரல்ஸ் நடக்கவே இல்லை நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு ஒரே ஒரு நாள் கல்ச்சரல் சர்வ் பண்ணாங்க உங்களுக்கு மூணு நாள் கல்ச்சரல்ஸ் அது இந்த பேட்ச் ரொம்ப லக்கி நினைக்கிறேன் நாலு வருஷமா இல்லாம உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த கல்ச்சரல்ஸ் நடக்கிறத விட அந்த கல்ச்சரல்ஸ்க்கு முன்னாடி ஓடி வாங்கிட்டு ஓடி போறது தெரியுமா ஒரு மாசம் பிராக்டிஸ் பிராக்டிஸ் அந்த ஓடிடிக்கிற பீரியட் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது ஸ்பான்சர் வாங்க போறான ஒரு பேட்ச் கிளம்பும் டான்ஸ் பிராக்டிஸ் ஒரு பேட்ச் கிளம்பும் இந்த மாதிரி ஃபண்ட் அந்த ஃபண்ட் பேரை எல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணிருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்போ உங்கள் பசங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற பெஸ்ட் மூமெண்ட்ஸ் வந்து இந்த ப்ரிப்பரேட்டரி பீரியடு தான் அது கிடைக்கவே கிடைக்காது அண்டு நீங்கள் எல்லாரும் டாக்டர்ஸாக இருக்கீங்க எல்லாருமே டாக்டர்ஸா இல்லை எல்லாம் மற்ற காலேஜ் மிக்ஸில் இருக்கீங்களா எல்லா டாக்டர்ஸ் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா டாக்டர்ஸ் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்ளீங்க ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவீங்கள அது அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்ன அவ்வளோதான் காது வியாதி போயிடும் பட் ஐ ஆல்சோ சி டாக்டர்ஸ்க்கு இருக்கிற காம்படிஷன் இன்னொரு டாக்டர் இல்லை இன்னைக்கு கூகுள் தான் பெரிய காம்படிஷனாக இருக்கு பாதி பேர் கூகுளில் படிச்சுட்டு வந்துட்டு இல்லை கூகுள் இந்த மருந்து சொல்றது நீங்க இந்த மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க ஸோ எங்களால் நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல இப்போ வேற வேற வருது அது வந்து என்ன பாடுபடுத்த போகுதுன்னு தெரியல பட் ஐம் சோ சோ ஹாப்பி ஃபார் ஆல் ஆஃப் யூ ஃபர்ஸ்ட் சூஸிங் டு பி டாக்டர்ஸ் யூஆர் ஆல் வெரி ஸ்பெஷல் பீப்புள்

நடந்து போக முடிஞ்ச விஷயத்தை பற்றி யோசிக்க யோசிக்காதீங்க என்ன நடக்கணும் என்ன பண்ணணும் போயிட்டே இருங்க யூ ஆல்வேஸ் கெட் வாட் யூ வாண்ட் எய்ம் பிக் கிவ் அட் ஆஃப் லவ் சே தேங்க்யூ சே சாரி அண்ட் இன்னும் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சா மைக்ரோசாஃப்டில் ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்களா எல்லா இடத்துக்குமே அது என்னென்னா வந்து த்ரீ வெக்டர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன்று வந்து உங்களோட கெரியர் ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் மூணாவது பார்த்தா உங்களுடைய ஹெல்த் நமக்கு லைஃப்பில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒரு நாளில் ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் போட்டுக்கோம் இல்லை ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சின்னா கெரியர் போட்டுக்கணும் ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸை கொண்டு போகிறது ரொம்ப அவசியம் ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்குலாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ திங்க் அது போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய

ஆரணியில ஒரு ரொம்ப சின்ன ஊர்ல படிக்க வழி இல்லாம வெளியூருக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன்ல போய் ஒரு சீட் வாங்கி ஆட்டோ போற வழியில பஸ்ல லாரிலயும் போற வழி இல்லாம அதுல ஏறி போய் படிச்சு அண்ணா படத்துல ஒரு டைலாக் வரும் செகண்ட் இயர் போறோம் காலேஜ் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறோம் அந்த மாதிரி அந்த ஊர்ல இருந்து வந்து அந்த காலேஜ்ல சேர்மன் ஆயிருக்காரு எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சுப்பாங்க சின்ன ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மற்றவங்களை பார்த்து ஸ்ரீலிங்கம் அவர் பார்த்து பயம் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தா சேர்மன் ஆகிறாரு என்ன சின்ன ஊர்லேருந்து ஒரு பையன் சேர்மனா இருக்கான்னு உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆகியிருக்காரு சாதாரண விஷயமாவது ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆகிறது இருபத்தஞ்சு வயசுல யோசிப்பாருங்க ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வயசு பெருசாக இருந்திருக்கும் அவர் எம்எல்ஏ ஆகிருக்காரு அதுக்கப்புறமா புரட்சி தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து வச்சிருக்காரு நீங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது நேர்மையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒரு சின்ன ஊர்ல வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு முப்பது காலேஜ் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் படிக்கிறாங்க சாதாரண விஷயமே கிடையாது அவருக்கு புரட்சி தலைவர் மேல எவ்வளவு அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம் இல்ல குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம் ஆனா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்க அவரோட பேர் எடுத்தாலும் அங்க போய் நின்று ஹெல்ப் பண்றது அவ்வளவு பேருக்கு ஃபீஸ் சர்ஜரிஸ் நான் நடிகர் சங்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு பழக்கம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேலே பெரிய அக்கறை உண்டு அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பார் அவர்னாலே இவரும் சினிமா மேலே பெரிய ஆர்வம் ஆர்வம் கொண்டு அங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தோட நின்றாம அவரோட சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பட்டால்தான் அந்த வெற்றிக்கே அர்த்தம் அந்த வகையில் சண்முகம் சார் அவருடைய வெற்றி ஒரு சமுதாயத்துடைய வெற்றியாக நான் பார்க்குறேன் இந்த காலேஜோட வெற்றியாக பார்க்குறேன் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியா பார்க்கறேன் ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்ஃபேக்ட் நடிகர் சங்கம் கருடம் காட்டும் போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபண்ட் இல்லை நின்றுடுச்சு சார்கிட்ட போய் மீட் பண்ணோம் கவலைப்படாத கட்டங்க நான் காசு தரேன்னு சொன்னார் ஸோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ அதுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி கடன்பட்டிருக்கோம் லவ் யூ சார் லவ் யூ சார் தேங்க்யூ அருண் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி எப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு ஃபோன் பலாம் போதும் உடனே அது நடக்கும் ஸோ சுகுமார் சாருக்கும் நன்றி ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு அட்டன் பண்ணி இமீடியட்டாக அதை பண்ணி கொடுப்பாரு ஸோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லாரும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன் எனது விழாக்கு அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி அதுங்க செகண்ட் டைம் நான் இங்கே வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு வரேன் நினைக்கிறேன் ஸோ எங்கே இருக்கிற ப்ரொஃபசர்ஸ்க்கும் டீச்சிங் ஸ்டாஃப் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கேன்டனில் இருக்கிறவங்க ஏன்னா கேன்டீன்லாம் நான் அங்கேயே தான் வாழ்ந்தோம் படிச்சுவாங்கிறத விட ஸோ கேன்டீனில் இருக்கிறவங்களுக்கும்

ஆரம்பிச்சிரும் இந்த ஏரம் ஆரம்பிச்சிரும் அந்த ஆரம்பிச்சிரும் சூப்பர் சூப்பர் அதுக்கு ஒரு பரத கேட்டது கொடுத்தலாம் நான் இந்த இன்டர்வியூல நான் பார்த்தேன் அரவிந்த் சாமி சார் வந்து 40 நிமிஷம் பேசாதே அவ்ளோ ட்ரெண்டிகா போகுது நான் அவ்ளோ நாள் நான் வர்க் பண்ணிருக்கேன் அப்படினு அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவீங்க அவர் உண்மையா தகலை ஃபேவர் அவர் உண்மையான தகலை ஃபேவர் அவர் வந்து எந்த பிரடென்ஷனும் கிடையாது தன்னை பத்தி ரொம்ப பெருசா நினைச்சுக்கிறது இல்லை பத்தி ரொம்ப கம்மியா நினைச்சுக்கிறது இல்லை இன்னொருத்தர் அவர் ரெஸ்பெக்ட் பண்ற விஷயம் ஹவு இ ரெஸ்பெக்ட்ஸ் அண்ட் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னா அது எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும் எல்லாரும் பெனிஃபிட் ஆகணும்னு நினைக்கிற விஷயம் அவர் சோர் லீவ் சர்காலஜி ஆஃப் மணிங்கிற புக் ஆகட்டும் இல்ல அட்டோமிக் ஹேபிட்ஸ்ங்கிற புக்காக இருக்கார் ரெட்ரா வரப்போகுது ஆமாண்ணே சாங் ஆடினாலும் ஆடினாரு ஒரு ஆயிரம் பேர் வீடியோ பண்ணி போட்டிருக்காரு நான் கூட ஒரு வீடியோ பண்ணிருக்கேன் ஆஹ் லைக் போட்டு அண்ட் இன்னொரு விஷயம் காலேஜ் வந்திருக்கீங்க நிறைய அட்வைஸர்ஸ் நிறைய மெசேஜர்ஸ் நீங்கள் ஒரு விஷயம்னு கேட்குறோம் இன்றைக்கி வந்து இந்த நிறைய பேர் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டுருக்காங்க நீங்கள் காலேஜ் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் இதை மட்டும் நான் மாற்றவே அப்படின்னு ஏதாவது இருக்குமா இது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம்னா அது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கருதுங்களா காலேஜ் தாண்டி போனதுக்கப்புறம் கூட வச்சுக்கிறது நாங்கள் எவ்ரி இயர் ஆல்வேஸ் மீட் வைஸ் ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்ககிட்ட உண்மையாக சொல்லுவாங்க அந்த படம் பார்த்தா மக்கள் இருந்துச்சுன்னு சொல்லுவான் அந்த படத்தில் நல்லா நடிச்சேன்னு சொல்லுவான் ஸோ உங்களை பார்த்தீங்கன்னா பிளஸ் அண்ட் மைனஸை வந்து தயங்காமல் சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஐ திங்க் ஆர் ரியலி ஹெல்ப் மீ ஹெல்ப்மிட் கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக நான் பார்க்கறேன் ஓகே அண்ட் நாங்கள்